Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பெண்களும் இளைஞர்களும் நினைத்தால் தமிழ்நாட்டில் பாமக ஆட்சி அமைக்கும் என்று பாமக நிறுவனரான ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க இது மாதிரி எத்தனையோ ட்ரிப் சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று அது மாதிரி தான் இதுவும். அவ்வளோதான், அவ்வளோதான். வேறு ரொம்ப சொல்கிறது வேணும். எத்தனையோ ட்ரிப் சொல்லியிருக்காங்க. அது மக்கள் தெளிவாகிறாங்க. அதெல்லாம் வந்து அவங்க அதெல்லாம் மக்கள் தெளிவாகிறதுனால தான் இது வரைக்கும் அவங்க சொன்னது எதுவும் நடக்கலை, அவ்வளோதான். அதாங்க மத சார்பற்ற கட்சிகள் தாங்க மக்கள் ஆதரிப்பாங்க. மத சார்பற்ற ஜாதி சமய மத சார்பற்ற கட்சிகள் தான் மக்கள் ஆதரிப்பாங்க.
சான்ஸ் இல்லைவா? சான்ஸ் இல்லை. தேர் ஒரு அவங்க ஒரு சின்ன பாக்கெட்டில் தான் இருக்காங்க அவங்க. ஸோ அவங்களோட அந்த வன்னியர் சமூகம்னு பார்த்தாங்கன்னா ஒரு negligible percentage. They can only tilt the scales, they can only spoil the spoils போடணும் தவிர அவங்களால தனி ஆட்சி அமைக்க முடியாது. அதில் டு பி ஹானஸ்ட் வந்து அந்த அந்த இனத்தை சேர்ந்தவங்க தான் மோஸ்ட்லி சர்வ் பண்ணுவாங்க. மற்ற இனத்தை சேர்ந்தவங்க சப்போர்ட் பண்ண சான்ஸ் இல்லை. இல்லை, ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்கிறச்சு அது ஒரு சமுதாய நோக்கத்தோட இருந்தது. அப்புறம் நாட்கள் போக போக அது வந்து ஒரு ஜாதி கட்சியாக தான் ஆயிடுச்சு.
இப்போ அவர் வந்து இந்த குடியை ஒயின் ஷாப்லாம் நிறுத்த போகிறேன் சொல்கிற மெயின் காரணமே அவர் தான். அவர் தான் வீட்டில் உட்காந்து குடிக்கிறது அவர் தான். ராமதாஸ், அன்புமணி எல்லாம் அவங்க தான் பண்ணுறது. ஜாதியை மட்டும் அவர் அதிகமாக பேசுகிறமே தவிர இவ்வளோதுக்கு காரணமே. சரி, எனக்கு தெரிஞ்சு 58 வயசு ஆகுது. அவர் இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்திருக்காரா? வரல. அவங்க புள்ள வரல. ஒரே வாட்டி அடிச்சாங்க. அது எங்க அவங்க தொகுதியில். அதனால் அவங்க ரெண்டு பேருமே வரது சான்ஸ் இல்லை. எனர்ஜி இருக்க வரைக்கும் பேசிருக்கலாம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் கிடையாது. மக்களுக்கு தெரியும் அவங்கள பற்றி, மக்களுக்கு அவங்கள பற்றி நல்லா தெரியும். அதனால் வாயார் கற்று இல்லை எனர்ஜி வேஸ்ட் கற்ற கற்ற இந்த காலம் விட்டு போயினே இருக்கிறாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
அதை கேட்டல, அது கற்பனையான விஷயம் இல்லை. அது ஏன் இவ்வளோ நாள் நடக்காது, இனிமேல் நடக்க போகுது. இது வந்து அவங்கவுங்க தலைவர்களை பொறுத்து. அவங்க தலைவர் வந்து ஒரே பார்வையில் இருக்கார். குதிரை கண் கட்டி விட்ட மாதிரி ஒரு மக்கள் ஒரு அவங்க இதில் தான் இருக்கார். அவருக்கு பரந்த இதெல்லாம் கிடையாதுல்ல. இளைஞர்களை பற்றி கவலை இல்லை. எல்லாத்தையும் அணைச்சிட்டு போகணும். அப்போ தான் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
அவங்க நடந்துக்கிட்ட விதம் அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே ஒன் சைடாக பேசுகிற மாதிரி, ஒன் சைடாக பார்க்குறது மாதிரியே இருந்துச்சு. அதனால மக்கள் வந்து அது ஒரு வெறுப்பு கட்சியாக நினச்சிக்கிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அது வெறுப்பாக நினச்சிக்கிட்டாங்க. அவங்க நடக்கிறத பொறுத்து, மக்களை பொறுத்து அளவில் அவங்க நல்ல முறையாக நடந்திருந்தாங்கன்னா அது நல்லபடியாக நடக்கும். அது அவங்களும் ஒரு கட்சிக்காரவங்க தான். அது அவங்க வந்து ஒரு ஒரு முரண்பாடாக செய்ய போய் தான் அந்த கட்சியோட இது வந்து பள்ளத்துலேயே நிற்கிது, வேறு ஒன்றும் இல்லை.
எந்த பெண்களும் எந்த இளைஞரும் அந்த ஜாதி கட்சி அதுக்கு வந்து எந்த ஃபார்முலா கிடையாது, புரியுங்களா? அவங்க பெட்டி தான் வாங்குவாங்க. பெட்டி வாங்கி யார் பெட்டி அதிகமாக கொடுக்குறாங்களோ அங்கே போயிடுவாங்க. அவங்க வந்து ஆட்சிக்கு வரணுங்கிறது அவசியம் கிடையாது. ராமதாசும் சரி, அன்புமணி ராமதாசும் சரி, எல்லாம் காசில் தான் குறிக்கோள். காலேஜ் வச்சுருக்காங்க, அவ்வளோ காலேஜ், மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்காங்க. யாரையாவது ஃப்ரீயாக படிக்க வச்சுருக்காங்களா? கிடையாது. அதனால் வந்து அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. 26ல் இல்லை, 40ல் கூட நீ வர முடியாது, புரியுதா? இனி ஒரு 10-20 வருஷத்துக்கு டிஎம்கே தான்.
அவங்க அவங்க ஊரில் வரலாம், இங்கே சிட்டியில் கஷ்டம். கூட்டணியில் வரலாம், தனிப்பட்ட முறையில் வர முடியாது.
எதனால கஷ்டம்? எதனால அது கஷ்டம்?
ஆமாங்க, இப்போ திமுக இருக்காங்க, திருமாவளவன் இருக்கார். திருமாவளவன் மாசு அதிகம், டிஎம்கேவும் மாசு அதிகம், ரெண்டும் ஸ்ட்ரென்த் அதிகம். எப்படி அவர் உள்ளே நுழைய முடியும்? கூட்டணி போட்டால் தான் அதுவும் வர முடியும்.
கட்சியில் வந்து எதுவுமே இல்லை. ஆண்கள் பெண்கள் போனால் கூட அவங்களும் இந்த கட்சியில் இருந்தவங்க தான். இளைஞர் எப்படி போயிடுவான்? டிஎம்கேலையும் இளைஞர் இருக்கிறான், பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் இளைஞர் இருக்கிறான், எல்லாருமே சிநேகமாக இருக்கான். அவன் அவன் இருக்கிற இடத்துல தான் இருப்பானே தவிர இடத்த விட்டு இடம் தாவவே மாட்டான்.
அப்போ அவங்க அந்த இதுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்பு கிடையாது.
எதனால அப்படி சொல்றீங்க? ஏன்னா வந்து
மெஜாரிட்டி இருக்கணும்மா. அது கூட்டணின்னு 26வது வருஷம் பிரிஞ்ச பிறகு 26வது வருஷம் யார் யார் எந்தெந்த கூட்டணியில் சேர்றாங்கன்னு பொறுத்து தான் அதை நம்ம தீர்மானிக்க முடியுமே தவிர இப்போ.
பெண்கள் பற்றி அவ்வளோ தெரியாது. அவங்களுக்கு அவ்வளோ அவேர்னஸ் இல்லை. ஏன்னா அவேர்னஸ் ஆனால் பாமக பற்றி அவ்வளோ அவேர்னஸ் இல்லை. ஆனால் இளைஞர் மத்தியில் இப்போ நல்லா அந்த அரசியல் அறிவு கூட இருக்குது இளைஞர்களுக்கு. அதனால் கண்டிப்பாக இளைஞர்களை ஓட்டை யார் வாங்குவாங்களோ அவங்க ஆட்சியை அமைக்க முடியும்.
அதான் உண்மை. கட்சிக்காக பார்க்கணும் இல்லை, ஜாதிக்காக தான் பார்க்குறாரு தவிர அவங்க ஜாதி மக்களுக்காகவோ நாட்டுக்கு நல்லது செய்யணும். ஆனால் வாயில சொல்லலாம், நான் சொல்லலாம், மேடம் நான் வந்தால் நல்லா செய்வேன் மேடம் நான் சொல்லாமல் தவிர வேலைக்காக.
அவங்களுடைய செயல்பாடு எப்படி, ஏன்னா ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் கூட்டணி மாறி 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 அவங்க தொடர்ந்து போகிறதுனால தான் மக்கள் வந்து அவங்கள இது பண்ணுறாங்க. இவங்க நிரந்தரமாக இது பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி இங்கே இருக்கிறாங்க, நாளைக்கு அங்கே நாளைக்கு இருக்கிறாங்கன்னு அவங்க அவங்க செயல்பாடையை வச்சு தான் மக்கள் வந்து முடிவு பண்ணணும். புத்தி உள்ள சூழ்நிலை பார்த்தா இவங்க பாட்டாளி இவங்க வந்து இப்படி தான், இவங்க இப்படி தான், இவங்க வந்து இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் பேசுவாங்கன்னு சொல்லி கொண்டு சமத்துவத்தை கொண்டு வரணும். அவ்வளோதான். சமத்துவத்தை கொண்டு வந்தால் சமத்துவ சமுதாயம் வந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் பார்க்குறாங்க, குறிப்பிட்ட வரைக்கும் தான். இடையிலோட அவரே கொடுத்த ஒரு பேட்டி கூட என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து இவ்வளோ இருக்கிறோம், நாங்கள் அவ்வளோ இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறதுல அப்போ அவர் பேசும்போது அவர் அப்படி பேசும்போது ஒரு தவறாக தெரியுது, அவ்வளோதான்.
இது பொதுவார்த்தமாக இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி. அது மக்களாக முடிவெடுக்கிறது தான். இது யாராலையும் அவங்க முடிவெடுத்து சொல்ல முடியாது.
மக்களாக சேர்ந்து எடுத்த இந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போடணும்னு நினச்சாங்கன்னா தான் ஓட்டு போட முடியும், இல்லாட்டா போட முடியாது.
இப்போ இளைஞர்களும் பெண்களும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பின்னாடி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கலாம், அதுக்கு பின்னுக்கு 1000 ரகசியங்கள் இருக்கலாம். அதை வந்து நம்ம முழுசாக அதை தெரிஞ்சுக்கிற முடியாது.
அதை பற்றி நம்மளுக்கு ஐடியா இல்லை. ஆனால் அவர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா ஜாதி கட்சி இருக்கும்போது அவரை வர விட மாட்டாங்க. திருமாவளவன் இருக்கார், அவரை மீறி எதுவும் அவங்க இது பண்ண முடியாது. டிஎம்கேவும் திருமாவளவனும் ஒரே கூட்டணியாக இருக்காங்க.
அவர் ஜாதி கட்சியெல்லாம் கிடையாது. அவர் பொதுவாக தான் சொல்கிறாரு எல்லாருக்குமே. ஜாதி கட்சியெல்லாம் கிடையாது. ஜாதின்னு சொல்கிறது வீண் பழி சுமத்துறது அது.
அது காரணம் யார்? அவங்க தான். அவங்க தான். நாங்கள் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க, நாங்கள் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு தவறான கருத்துக்கள். அவங்க முன்னாடி இருந்த தலைவர்கள் அவங்கெல்லாம் தவறான கருத்துக்கள் கொடுத்ததுனால இந்த மாதிரி அது வந்து ஃபாலோ ஆகுது. மக்கள் மனசில் ஒரு அதை ஒரு இதுவாகிடுது இல்லையா? ஓ, இவனுங்க இப்படி தான் போல இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும் இல்லையா? இப்போ நீயே தப்பு பண்ணியிருந்தேன்னா என்ன சொல்லுவாங்கம்மா? ஐயோ அது தப்பான பொண்ணு, அதுக்கிட்ட போகாத அப்படின்வாங்க. அதுதான் வாழ்க்கை.
ஆமாம், பக்கம் ஜாதி கட்சிமா அது. மக்கள் நம்பலை. அது ஜாதி கட்சி, அதை மக்கள் நம்பலை. அதை நம்புறதுக்கு என்ன இருக்குது? ஜாதி கட்சி அது. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வன்னியர் சமுதாயத்தினுடைய கட்சி இது. ராமதாஸ் தான் ஃபவுண்டரு. இப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு இல்லை, இதை பார்ப்பாங்களே ஜனங்க. என்ன ஒன்றே ஒன்று எழுதிங்க, 40 ஆனாலும் அவங்க ஆட்சிக்கு வர முடியாது. புரியுங்களா? அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை.
அது அவங்க சொல்கிறது வந்து தவறாக சொல்கிறாங்க. அவங்க கருத்தை அவங்க சொல்லின்னுக்கிறாங்க. யாரும் சேர மாட்டாங்க. இன்றைக்கி அவங்க சேர்ந்துட்டு நாளைக்கு தனியாக அவங்கள பிரிச்சுட்டாங்கன்னா, தனியாக பிரிச்சுட்டு இல்லை நாங்கள் இவ்வளோ பேர் வந்துட்டோம், நாங்கள் தான் வந்துட்டோம், மெஜாரி இளைஞர் வந்துட்டோம்னு சொல்லி சொல்லும் போது அவங்க தனியாக பிரிஞ்சுட்டு போயிட்டா, நாங்கள் வந்து தனியாக பிரிச்சுன்னு போயிட்டா என்ன பண்ணோம்? அப்புறம் ஜாதி கட்சி மாதிரி தானே ஆயிடுது. அதெல்லாம் அவங்க பார்த்து செய்யணும். அது அந்த அளவுக்குலாம் எல்லாம் இப்போல்லாம் இதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. இப்போல்லாம் அதுக்கு முன்னாடிலாம் வந்து டக்குன்னு விழுந்துருவாங்க. இப்போ எல்லோரும் ரொம்ப ஞானமாக இருக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க ஆரம்பத்துலேருந்தே வந்து இந்த மாதிரி ஒரு இந்த இதான் ஜாதி தான், ஜாதி அடிப்படையில் இல்லாமல் அவங்க அந்த மாதிரி முயற்சித்து பண்ணியிருந்தாங்கன்னா, தொடர்ந்து பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி இது நடக்கும். ஆனால் அவங்க தான் எடுத்ததுக்கெல்லாம் நாங்கள் இவங்க தான் எங்களுக்கு, நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறோம், 1 கோடி பேர் 2 கோடி அவங்க பேசும்போது என்ன ஆகுதுன்னா மக்கள் வந்து அதை எதிர்பார்க்கிற அது நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. எந்த ஒரு இதுக்கும் எந்த ஒரு காரியமும் கிடையாது, பண்ண முடியாது அவங்களால. அதனால தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறது ஒன்று, அது நடக்காது.
அதை நம்பித்தான் ஆகணும் மக்கள். இப்போ பொதுவார்த்தமாக யாராக இருந்தாலும் இப்போ நம்பித்தான் நானே முதலாவது பேசுகிறேன். அப்போ அந்த நம்பிக்கை மக்களுக்கு ஏற்படணும். அந்த மக்களுக்கிட்ட வந்து எப்பயுமே நம்பிக்கை ஏற்பட்டால் தான் அதை வந்து மக்களால் தேர்ந்து எடுக்கப்படுறது தானே ஒரு கட்சியினுடைய இது. அப்போ வந்து மக்களுடைய வந்து நம்பிக்கை கொண்டு வரணும், அதுதான் மெயின்.
அவங்க வரத்துக்கு சான்ஸே கிடையாது. பாமக வரத்துக்கு சான்ஸே கிடையாது, 100% கிடையாது.
100% ஒரு 10%, ஒரு 15%, ஒரு 5% சொல்லலாம். ஸோ அவங்க வரதுக்கு சான்ஸே கிடையாது. பாமக வரதுக்கு சான்ஸ் கிடையாது. அதுதான் அவங்க ஜாதி கட்சி தான், ஜாதிக்காக தான் அவங்க வந்து ஃபுல் இன்வால்வ் கொடுக்குறாங்க தவிர ஆனால் அவங்க வரதுக்கு சான்ஸே கிடையாது. அதுதான் மேடம் நீங்கள் சொல்லி கரெக்டு. ஜாதிக்கு அவங்க ஜாதியாக செய்யணும். ஆனால் வந்தால் தானே நீ செய்ய போகிற, வந்தால் தானே செய்ய போகிற, நீ வர மாட்டியே. என்ன இப்போ நீங்கள் பேப்பர் தினம் அன்பு ராமதாஸ் சார் தினம் கொடுக்குறாரு, இந்த லொட்டு அந்த லொட்டு இந்த லொட்டு கொடுக்குறாரு. என்ன பிரயோஜனம்? நீ கொடுத்து ஒன் சான்ஸே கிடையாது.